இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியருக்கு மரியாதை கொடுப்பது. இன்னிய தேதியில் வந்து ஆசிரியருக்கு எந்த மரியாதையும் இல்லை. அவரை வந்து கேலி செய்யறது, வந்து ஏளனமாக பேசுறதெல்லாம் இருக்குது. அது ரொம்ப தவறான விஷயம். அவருக்கு சப்ஜெக்டே தெரியல, உனக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு அவருக்கு தகுதியே இல்லைன்னா கூட ஆசிரியர் ஆசிரியர் தான். அவருக்கு அவர்கிட்டேருந்து உனக்கு சப்ஜெக்ட் வரலைன்னாலும் அவரோட பிளெஸ்ஸிங் உனக்கு கண்டிப்பாக வேணும். குருவுக்கு அந்த மரியாதை இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து வாத்தியாரை எள்ளி நகையாடாமல் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவரோட பிளெஸ்ஸிங்கை கண்டிப்பாக வாங்கிக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.